உலகின் ஒட்டுமொத்த தமிழர்களின் குரலாக ஒலிக்கும் SHABA NEWS TAMIL.
அவசியம் நீங்கள் வருஷம் வருஷம் வந்து நீங்கள் சிறப்பாக பண்ணி கொடுக்குறீங்க.
அவசியம் கூட பண்றோம், நம்ம பண்ணலாம் வந்துடலாம். நான் கொஞ்சம் உங்களுக்கு ரெகுலரா வர்றதில்ல, நான் அவங்ககிட்டயும் சொல்லிட்டேன், நான் அங்கே போயிட்டு வரோம் அப்படின்ட்டு.
வருஷம் வருஷம்
ஆ சரி, பண்ணிடலாம்.
நேரமே.
என்ன வண்டி?
இல்லைங்க, நீங்கள் எனக்கு அப்பா மாதிரி.
நல்லா வேண்டாம். வாங்க, நல்லா இருப்பேன். வாங்க. வாங்க. நாம எப்படி போட்டு இப்படி நடத்தலாமா?
ஆ சரி.
இந்த இங்க.
அண்ணா கொஞ்சம் திரும்பி இல்லைங்க.
பாபு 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 அப்படியா? கொஞ்சம் பின்னாடி
கொஞ்சம் தள்ளி
மாமா, கொஞ்சம் தள்ளி. கேட்டேன்.
சரி, சரி.
பின்னாடி ஓடி
அவர் பாட்டு பாபு இந்த பக்கம்.
அண்ணா அப்படியே லேசா வாங்க. அண்ணா.
என்ன?
சேப்பு சேப்பு சேப்பு.
இல்ல,
அப்பளாரு அப்பளாரு எங்க நிறைய கொண்டா
தெரியும்.
நிறைய நிறைய கூட மடாங்க.
கொஞ்சம் அகலமா நின்னுங்க, அப்பதான் தெரியும். கை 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 கீழ இருக்கு.
நீங்க வாங்க.
பசங்க இங்க வாங்க, தம்பி இங்க வாங்க. இப்படி வாங்க எல்லாம்.
துண்டு தெரியும் மாதிரி அப்படியே ஒரு ரவுண்ட் எடுங்க. அப்படியே
ம் சரி.
உங்களுக்கு சொல்லிங்க, நான் அங்க சொல்லி.
ஒரே நிமிஷம்.
ஒரு சிறப்பான நாளாக எங்களுடைய மக மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கிற வகையில இன்றைக்கு அரசியல் வாழ்வில் ஒரு திருப்பு முனை ஏற்படுத்துகிற வகையில் பேரறிஞர் அண்ணா அவர்கள் ஒரு கருத்தை சொல்வார்கள். ஒரு மரத்திலே கனி தொங்கிக் கொண்டிருந்தது, அது யாருடைய மடியிலே விழுமோ என்று எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். நானும் அந்த கனி எனக்கு கிடைக்காதா என்று ஏங்கிக் கொண்டிருந்தேன். நல்ல வேளையாக அந்த கனி என்னுடைய கையிலே விழுந்தது. அதை எடுத்து என் இதயத்திலே பத்திரமாக வைத்துக் கொண்டேன் என்று பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லுவார்கள். அதை போல இன்றைக்கு தொட்டிசீலம்பட்டியிலே நமது மாரிசாமி அவர்கள் கடந்த காலத்திலே நாங்கள் ஒன்றாக பயணித்தோம். எந்த பணியாக இருந்தாலும் அவர் விசுவாசமாக தான் இருக்கிற இடத்திற்கு விசுவாசமாக பணியாற்றக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த ஒரு சிறந்த செயல்மறவர். அப்படிப்பட்ட மாரிசாமி அவர்கள் என்னோடு வரமாட்டாரா என்று நான் ஏங்கிக் கொண்டிருந்த வேளையில் நல்ல வேளையாக அந்த கனி என் கையிலே கிடைத்தது. அதை எடுத்து என் இதயத்திலே நான் பத்திரமாக வைத்துக் கொண்டேன். ஆகவே என் இதயக்கனியாக இங்கு வந்திருக்கிற மாரிசாமி அவர்களுடைய தலைமையில தொட்டிசேலம்பட்டியை பொறுத்த வரையில அங்க இருக்கிற மக்கள், நான் பத்தாண்டு காலமாக சட்டமன்ற உறுப்பினராகவும் அமைச்சராகவும் இருந்த காலத்தில என்றைக்கும் என் மீதும் நான் சார்ந்திருக்கிற இயக்கங்கள் மீதும் விசுவாசத்தோடு இருக்கக்கூடிய மக்களாக இருந்தார்கள். இன்றைக்கு ஒரு புதிய திருப்புமுனையாக பொதுவாக இந்த கூட்டத்தை நான் பார்க்கிற பொழுது இன்றைக்கு இளம் வயது ஆண்களும் இள வயது பெண்களும் அதிகமாக நீங்கள் ஆர்வத்தோடு கழகத்திலே இணைந்து பணியாற்றுவதற்காக நீங்கள் வருகை புரிந்ததை பார்க்கிற பொழுது எப்படி வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் தன்னுடைய கணவனை இழந்து நிற்கிற வேளையில் அவரை எதிர்கட்சி, அதாவது அந்த காலத்திலே எதிர்நாட்டினுடைய மன்னன் சிறைபிடிக்க வந்த பொழுது எப்படியோ தப்பித்து போய் அவர் மறைவான ஒரு வாழ்க்கையை நடத்தி ஒரு பெண்ணாக இருந்தாலும் கூட தன் கணவரை கொன்று விட்டார், நாம் எப்பொழுதும் அதை கண்டு அஞ்சிவிடக் கூடாது என்று எண்ணி வீரத்தோடு ஒரு படைப்பிரிவிலே சேர்ந்து எல்லா போர் வித்தைகளையும் கற்று அவர் மீண்டும் ஒரு படையை திரட்டி எந்த நாட்டு மன்னன் தன்னுடைய கணவனை கொன்றாரோ அந்த நாட்டு மன்னனையே ஒரு பெண்ணாக இருந்தும் தீரத்தோடு போரிட்டு இழந்த தன்னுடைய கணவனுடைய நாட்டை கைப்பற்றி அந்த நாட்டுக்கே மகாராணியாக வந்த வீரமங்கை வேலுநாச்சியார் அவர்கள் ஒரு பெண்ணாக பிறந்தவர். ஆக அந்த வீரமங்கை வேலுநாச்சியார் வழியிலே, வீரபாண்டிய கட்டபொம்மன் வழியிலே இன்றைக்கு தீரமிக்கவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த தொட்டிசேலம் பட்டியிலே வந்திருக்கிற உங்களை பார்க்கிற பொழுது கட்டபொம்மனுடைய நினைவுதான் என்னுடைய மனதுக்கு வருகிறது. பெரியபாளையம் பகுதியிலே இருந்து என்னுடைய நண்பர்கள்லாம் வந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்கள் பிறந்த நாளை நான் எந்த இயக்கத்திலே இருந்தாலும் அந்த இயக்கத்திலே அதை பற்றி இயக்கத்தை பற்றி பாராமல் வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய பிறந்த நாளை என்னுடைய தலைமையிலே தான் ஊத்துக்குளி பகுதியிலே தொடர்ந்து கொண்டாடி கொண்டிருப்பார்கள். இந்த வருடம் நீங்கள் இங்கு வருகை புரிந்திருக்கிற பொழுது அவர்களும் எனக்கு கட்டபொம்மனுடைய பிறந்த நாளுக்கு அழைப்பு கொடுப்பதற்காக இளைஞர்கள் அத்தனை பேரும் இங்கு வந்திருக்கிறார்கள். ஆகவே இது ஏதோ வீரபாண்டிய கட்டபொம்மனை நினைவு கொள்வதைப் போல மிக அற்புதமாக இந்த மக்கள் இங்கு கூடியிருப்பதை பார்க்கிற பொழுது வீரத்தோடும் தீரத்தோடும் இன்றைக்கு அந்த வீர பரம்பரையில வந்த நீங்கள் ஒரு சரியான இடத்திற்கு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். என்னுடைய அன்பு நண்பர் மாரிசாமி அவர்கள் என்ன நம்பிக்கையோடு எங்களோடு வந்திருக்கிறாரோ அந்த நம்பிக்கையை கட்டாயம் இந்த இயக்கம் அவருக்கு உரிய மரியாதையை வழங்கி நீங்கள் சார்ந்திருக்கிற பகுதியில் இருக்கிற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கக்கூடிய நபராக நான் என்றைக்கும் உங்களோடு இருந்து பணியாற்றுவேன் என்பதை இந்த நேரத்திலே அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அதே போல மந்திரிபாளையம் புதூரிலிருந்து மரியாதைக்குரிய மந்திரிபாளையம் புதூர்ல இருந்து நண்பர் ரமேஷ் அவர்கள் இங்கு வந்திருக்கிறார்கள். வாங்க. ஆக அவருடைய மேசையை பார்க்கிற பொழுது எனக்கு கட்டபொம்மனுடைய நினைவு தான் வருகிறது. ஆகவே கட்டபொம்மனை பே பற்றி நாம் பேசுகிற பொழுது ரமேஷ் அவர்கள் கம்பீரமாக வந்து நிற்கிறார்கள். ஆகவே அவருடைய வருகை மந்திரிபாளையம் பகுதியிலிருந்து இன்றைக்கு நிறைய பேர் கழகத்திலே தங்களை இணைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். எதிர்காலத்திலே நாம் ஒன்றுபடுவோம். ஒன்றுபட்டு இந்த சமுதாயத்தை இன்னும் வளர்ச்சி பாதைக்கு நாம் கொண்டு செல்வோம். எப்படி கடந்த காலத்திலே இந்த மக்களுக்காக தொடர்ந்து நமது பெருந்துறையிலே பல்வேறு இடங்களில், அது மந்திரிபாளையமாக இருந்தாலும் தொட்டி சேலம்பட்டியாக இருந்தாலும், நாம் எல்லாம் ஒரு குடம் தண்ணீருக்கு கஷ்டப்பட்ட காலங்கள் இருக்கிறது. ஒரு குடம் தண்ணீருக்காக இரண்டு கிலோமீட்டர் மூன்று கிலோமீட்டர் சென்று கிணற்றிலே கயிற்றை போற்றி அந்த காலத்திலே நம் முன்னோர்கள் நம் பெற்றோர்கள்லாம் நமக்கு காலையிலே தோட்டத்து வேலைக்கு செல்வதற்கு முன்பாக இரண்டு குடம் தண்ணீரை கொண்டு வருவதற்கு அவர்கள் எவ்வளவு சிரமப்பட்டார்கள் என்று உங்களுக்கு நன்றாக தெரியும். அப்படி இருந்த நமது பகுதியில கடந்த காலத்தில கொடிவேரி எங்கே இருக்கிறது, ஐம்பது கிலோமீட்டருக்கு அந்த பகுதியிலே கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு அந்த பகுதியில இருக்கிற கொடிவேரி அணையில இருந்து உங்களுக்காக கடந்த காலத்தில நாம் போராடி வாரா வாதாடி அந்த கொடிவேரி தண்ணீரை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுத்ததிலே நான் மிக்க பெருமைப்படுகிறேன். ஆக இதையெல்லாம் நான் செய்வதற்கு காரணம் உங்களை போன்ற ஏழை மக்களுடைய அன்பும் ஆதரவும். ஆக உங்களை போன்ற அன்பும் ஆதரவும் இருக்கிற பொழுது வானத்தை வில்லாக வளைக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கையை கூட இறைவன் எனக்கு கொடுப்பான். ஆக அப்படிப்பட்ட கொடிவேரி தண்ணீரை நாம் கொண்டு வந்திருக்கிறோம். அதே போல மந்திரிபாளையத்திலிருந்து வந்திருக்கிற ரமேஷ் அவர்கள், அதையும் நான் சொல்லியாக வேண்டும். மந்திரிபாளையத்திலிருந்து ரேஷன் கடையில ஒரு பொருளை வாங்க வேண்டும் என்று சொன்னால் நான்கு கிலோமீட்டர் தூரம் திங்களூருக்கு வர வேண்டும். நான்கு கிலோமீட்டர் ஒரு கிலோ அரிசி வாங்க வேண்டும் என்று சொன்னால் நான்கு கிலோமீட்டர். அங்கு பெரும்பாலும் ஏழை எளிய மக்கள், கூலி வேலைக்கு செல்பவர் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே ஒரு நாள் ரேஷன் கடையிலே பொருளை வாங்க வேண்டும் என்று சொன்னால் ஒரு நாள் நீங்கள் அந்த வேலைக்கு லீவு போட வேண்டும். அப்படிப்பட்ட சிரமங்களை சந்தித்துக் கொண்டிருந்த அவர்களுக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த காலத்திலே அங்கு ஒரு பகுதி நேர ரேஷன் கடை வேண்டும் என்று என்னிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். அந்த கோரிக்கையை ஏற்று அவருடைய மந்திரிபாளையம் பகுதிக்கு முதன் முதலாக பகுதி நேர ரேஷன் கடையை நான் கொண்டு வந்து கொடுத்தேன் என்பதை இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே நம்மால் முடிந்த உதவிகளை இந்த மக்களுக்கு செய்ய வேண்டும். ஆக நாம் ஓரணியில் நிற்பதற்கு காரணம், இந்த அரசியல் என்பது ஒரு புறத்திலே நம்மை பெருமைப்படுத்திக் கொள்வதற்காக அரசியல் என்பது ஒரு வகையான அரசியல். ஆனால் இந்த அரசியலை சார்ந்து நாம் இருக்கிற இயக்கத்திலே இருக்கிற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி கடைக்கோடியிலே இருக்கிற ஏழை மக்களுக்கு ஏதாவது திட்டங்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு இந்த அரசியல் பயன்படும் என்று சொன்னால் அதற்காக நாம் அரசியலை கையிலே எடுக்க வேண்டும் என்கிற அந்த கடைக்கோடி தொண்டர்கள் ஒருவனாகத்தான் நான் இன்றைக்கு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கிறேன். ஆக இந்த அரசியல் மூலமாக நமக்கு கிடைத்து கிடைத்திருக்கிற அந்த அதிகாரம், அரசியல் முக மூலமாக நமக்கு கிடைத்திருக்கிற இந்த நட்பு, அரசியல் மூலமாக நான் எங்களுக்கு கிடைத்திருக்கிற ஒரு ஆதரவு, ஒரு அதிகாரத்தினுடைய ஒரு ஆதரவு, ஒரு அன்பு, இதையெல்லாம் நாம் எதிர்காலத்தில நம் தொகுதியில கடைக்கோடியில இருக்கிற உங்களை போல ஏழை எளிய மக்களுக்கு எதிர்காலத்திலே சுகாதாரமான தண்ணீரை தர வேண்டும், எதிர்காலத்திலே நல்ல சாலை வசதிகளை தர வேண்டும், எதிர்காலத்திலே சுகாதாரமான வாழ்க்கையை நாம் உருவாக்குவதற்கு நாம் துணையாக இருக்க வேண்டும், இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பை நாம் உருவாக்கி தர வேண்டும், அங்கிருக்கிற இளம் பெண்களுக்கு எதிர்காலத்திலே ஒரு நல்ல கல்வி அறிவை தருவதற்கு நாம் ஒரு ஊன்றுகோலாக இருக்க வேண்டும். அங்கிருக்கிற பெண்கள் ஒரு குறைந்த வயதிலே குடும்ப சூழ்நிலை காரணமாக தன்னுடைய படிப்பை கைவிட்டவர்கள், அவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி தருவதற்கு நாங்கெல்லாம் பக்கபலமாக இருப்போம். இந்த அரசியலை உங்களுக்கு நாம் பயன் உங்களை பயன்படுத்தி அரசியலிலே நாங்கள் வளர வேண்டும் என்கிற அப்படிப்பட்ட கொள்கையில் எங்களுக்கு என்றைக்கும் கிடையாது. உங்களை பயன்படுத்தி உங்களுடைய தேவைகளை நிறைவேற்றி தருவதிலே தான் எங்களுக்கு இன்பமே என்கிற வழியிலே தான், அந்த வழியிலே தான் என்றைக்கும் இந்த இயக்கத்தை நாங்கள் ஒரு பக்கபலமாக இருந்து நமது கழக தலைவர் தளபதி அவர்களுடைய வழிகாட்டுதலோடு இன்றைய தினம் நாங்கள் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கிறோம். ஆகவே நீங்கள் எல்லாம் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நமது மாரிசாமி அவர்கள் மூலமாக எங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வாருங்கள். அது மக்கள் பிரச்சனையாக இருந்தாலும் தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், காவல் நிலையத்தில் ஒரு பிரச்சனை, தாலுகா அலுவலகத்தில் ஒரு ரேஷன் கார்டு நாங்கள் கேட்டிருக்கிறோம், நீண்ட காலமாக எங்களுக்கு தரவில்லை. அதே போல ஒரு பட்டா கேட்டு நாங்கள் மனு கொடுத்தோம், உரிய நேரத்தில் எங்களுக்கு கிடைக்கவில்லை. இப்படிப்பட்ட ஏதாவது பிரச்சனைகள் எது இருந்தாலும் உங்களில் ஒருவனாக உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து நான் கட்டாயம் அதை நிறைவேற்றி தருவதற்கு நாங்கள் பக்கபலமாக இருப்போம். இந்த இயக்கத்தை பொறுத்தவரையில நீங்கள் இணைந்திருப்பது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு என்பதை இந்த நேரத்திலே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக நமக்கும் ஒருவர் இருக்கிறார், நமக்குள் ஒருவர் இருக்கிறார், நமக்கும் ஒருவர் இருக்கிறார் என்கிற அந்த நம்பிக்கையோடு நீங்கள் வந்திருக்கிறீர்கள். அந்த நம்பிக்கையை நாங்கள் காப்பாற்றுவோம். என்றைக்கும் உங்களில் ஒருவனாக இருந்து நாங்கள் பக்கபலமாக இருப்போம். எங்கள் இயக்கமும் இருக்கும். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு எல்லாம் நன்றாக தெரியும். வீடுதோறும் இன்றைக்கு ஏழை பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை இன்றைக்கு மகளிர் உரிமை தொகை என்கிற அடிப்படையிலே தந்து கொண்டிருக்கிறார். சில பேருக்கு வரவில்லை என்று சொன்னாலும் கூட இப்பொழுது எத்தனை பேருக்கு யாராவது இங்க வராம இருக்காமா? மகளிர் மாசம் ஆயிரம் ரூபாய் பணம் வராதவங்க யாராவது இருக்கீங்களா? அவங்க மட்டும் கை தூக்குங்க.
அவங்க மட்டும் சரி, அவங்க மட்டும் மறுபடியும் நீங்க வந்து இந்த ஆன்லைன்ல இதை அப்ளை பண்ணணும். இதை மறுபடியும் ஒரு தடவை நீங்க மனு போடணும். அவங்க மட்டும் நீங்க நாளைக்கு நாளைக்கு இங்க நாங்கெல்லாம் மாநாட்டுக்கு போயிடுவோம். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க வந்து இங்க வந்து நீங்க அது ஒரு பெட்டிஷன் போட்டாங்க, ஆதார் கார்டு கொண்டாங்க, நாம் அதை பதிவு பண்ணிடலாம். வராதவங்களுக்கு வாங்கி வாங்கி கொடுத்துடலாம். இப்போ நம்ம முதலமைச்சர் பேருந்துல இப்ப நீங்க அங்கிருந்து வர்றீங்கன்னு சொன்னீங்கன்னா பஸ்ஸில் வந்தீங்கன்னா ஃப்ரீ டிக்கெட் எடுக்க வேண்டியதில்லை. இது யார் கொண்டாந்தான்னா தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தான் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆக பெண்களுக்காக இன்றைக்கு பெண்களால் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவராகத்தான் நமது ம தமிழக முதலமைச்சர் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அந்த அடிப்படையில உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி, ஏதாவது இந்த மகளிர் உரிமை தொகை மட்டுமல்ல, ஏதாவது உங்களுக்கு அரசு மூலமாக கிடைக்கக்கூடிய ஏதாவது திட்டங்கள், உங்களுக்கு பலன்கள் ஏதாவது தாமதம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் எங்களிடத்துல நீங்கள் சொன்னால் அதற்கெல்லாம் நாங்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருந்து செய்வோம். அதே போல நாளை தினம் பல்லடத்திலே மகளிர் மாநாடு, ஒரு லட்சம் பெண்கள் மட்டும் ஒரு லட்சம் பேர் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மாநாடு நடைபெறுகிறது. அதற்காக நாளைக்கு காலையில பேருந்து நூறு பேருந்துகள் இங்கிருந்து புறப்படுகிறது. யாராவது பெண்கள் நானும் அந்த மாநாட்டை பார்ப்பதற்கு ஆர்வமாக இருக்கிறது என்று நீங்கள் நினைத்தால் அந்த மாநாட்டிலே காலை பத்து மணி அளவிலே இங்கு வந்து விட்டால் உங்களையும் பேருந்து மூலமாக அந்த மாநாட்டுக்கு நாங்கள் அழைத்து செல்கிறோம் என்கிற கருத்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்து, அந்தந்த பகுதியிலே இருக்கிற எங்களுடைய கழக சார்ந்த நண்பர்களிடத்தில் நீங்கள் சொல்லிவிட்டால் அதற்குண்டான ஏற்பாடுகளை அவர்கள் செய்து கொடுப்பார் என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நெஞ்சார்ந்த மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லி இந்த சிறப்பான நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கிற ஒன்றிய கழக செயலாளர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் பால் சின்னசாமி அவர்கள், அதே போல சோழி பிரகாஷ் அவர்கள், அதே போல இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற நமது கருமாடி சிறுவளையம் பேரூராட்சி தலைவர் ஜி கே செல்வம் அவர்கள், அதே போல மத்திய ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் கனகராஜ் அவர்கள், இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற பேரூராட்சியினுடைய கவுன்சிலர் வந்திருக்கிறார். அதே போல இங்கு வந்திருக்கிற கழகத்தினுடைய மூத்த நிர்வாகிகள், ஒருங்கிணைப்பாளர்கள் பி எல் ஏ டூ, அதே போல தெற்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் செல்வராஜ் அவர்கள் வந்திருக்கிறார். அதே போல பேரூராட்சியினுடைய மற்ற கவுன்சிலர்கள் அனைவரும் வந்திருக்கிறார்கள். ஆகவே இதுல பேரூராட்சியில கிராம பஞ்சாயத்து இருக்கலாம், அது கிராம பஞ்சாயத்து கருமாடி செல்வம் பஞ்சாயத்து. இப்ப இது கருமாடி செல்வம் பேரூராட்சிக்கு உட்பட்டு இருக்கிறது. உங்க பேரூராட்சி தலைவரே வந்திருக்காரு. உங்களுக்கு ஏதாவது பேரூராட்சியில தண்ணி வரல, பிரச்சனை வரலைன்னா நீங்க என்னைக்கே அவரை பிடிச்சிக்கலாம். அவர் இங்கதான் நிக்கிறார், ஆகவே தயாராக இருக்கார் எதையும். அதே போல நமது பேரூர் கழகத்தினுடைய எங்களுடைய இயக்கத்தினுடைய செயலாளர் அகரம் மூர்த்தி அவர்கள் வந்திருக்கிறார்கள். நீங்கள் ஏதாவது உங்கள் பகுதியை பொறுத்தவரையில நமது இயக்கத்தின் சார்பாக அகரம் மூர்த்தி அவர்கள் அங்கு பேரூராட்சியினுடைய செயலாளராக இருக்கிறார். அவர்கள் மூலமாக எங்களுக்கு தகவலை தந்தால் உரிய உங்களுக்கு நடவடிக்கை எடுப்பதற்கு எங்களுக்கெல்லாம் ஏதுவாக இருக்கும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு அத்தனை பேருக்கும் தேநீர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. தேநீர் அருந்திவிட்டு நீங்கள் செல்லுமாறு அன்போடு கேட்டு மீண்டும் ஒரு முறை உங்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஏன்னா இங்கதான் இருக்கு.
ஏப்பா நீங்க
இதாவில வந்து இது நாற்பத்தஞ்சு ரூபா.
ஆமாங்க, நம்பருக்கே ரெண்டரை லட்சம்.
போன ஆஃப் பண்ணி வைப்பா. ஏம்மா உள்ள சாய்.
ஏய் வெங்கடேஷ், ஏய்.
செம்ம.
கடைசி ஒரு சிகரெட்டா ஒன்று.
ஆ, வந்துட்டார்.
இது போன்ற முக்கிய செய்திகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.